மட்டக்களப்பு மண்ணில் முதல் முறையாக வெளிநாட்டு உயர்கல்வி கண்காட்சி இம்மாதம் பதினான்காம் மற்றும் பதினைந்தாம் திகதிகளில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் ஐக்கிய ராச்சியத்துக்கான விமான பயணச்சீட்டு இலவசம்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவுக்கு அசோக சக்கரவர்த்தியின் புதல்வனான மகிந்த பௌத்த மார்க்கத்தை அறிமுகப்படுத்திய நாள் என கருதப்படும் பொசன் பௌர்ணமியை மையப்படுத்தி மிகிந்தலை மலையில் பல்லாயிரக்கணக்கான பௌத்தர்கள் வெள்ளை ஆடைகளுடன் இன்று ஒன்று கூடிக்கொண்டார்கள். இவ்வாறாக மிகிந்தலையில் சிங்கள பௌத்தர்கள் ஒன்று கூடியுள்ள அதே சமகாலத்தில் மஹிந்த தேரர் இலங்கைக்கு அறிமுகப்படுத்திய அதே பௌத்த மார்க்கத்தின் பெயரால் தமது பூர்வீக வாழ்விடங்கள் அபகரிக்கப்படுவதான அறச்சீற்றத்துடன் யாழ்ப்பாணத்தின் தையிட்டியிலும் தமிழர்கள் ஒன்று கூடிக்கொண்டார்கள். கடந்த சில மாதங்களாகவே ஒவ்வொரு பூரணை நாளிலும் தையிட்டியில் உள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு அண்மையில் போராட்டங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் இன்றும் போராட்டங்கள் நடந்தன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட்ட இருபத்தி ஏழு பேருக்கு மல்லாக நீதிமன்றம் நேற்று இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு எதிரான தடை உத்தரவு ஒன்றை பிறப்பித்தாலும் இன்று வழமை போல போராட்டங்கள் இடம்பெற்றன. தையிட்டி விகாரையை மையப்படுத்திய அடையாள போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டாலும் தமிழ் அரசியல் பரப்பில் இந்த வாரம் ஆடு வகை குட்டி உறவு என்ற கருத்தியல் நிரூபிப்புகள் உட்பட சில ஆச்சரியங்கள் தொடரும் என்ற ஊகிப்புகள் பலமாக உள்ள நிலையில் அவ்வாறான ஊகிப்புகளை ஆதாரப்படுத்துவது போல உள்ளூராட்சிகளுக்கான நிர்வாகங்களின் உருவாக்கத்தில் தீயாக வேலை செய்யணும் குமாரு என்ற பாணியில் பல புதிய செய்திகள் வந்தன. அந்த வகையில் C V K Sivagnanam இபிடிபியை நாடி சென்றது போல தமது தரப்பையும் தமிழரசு கட்சி நாடி வந்தால் அனைவரும் சேர்ந்து செயற்படலாமே எனவும், இதனால் டக்ளஸை தேடி சி வி கே ஆர் சென்றது போல தமது தரப்பையும் தமிழரசு நாடி வரலாமே என்ற வளையத்தை எறிந்தார் கருணா எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன். வடக்கில் இபிடிபியுடனான சந்திப்பு தமிழரசு கட்சியில் உள்ளக ரீதியில் ஒரு பெரும் குடைச்சலை கொடுத்து வரும் நிலையில் இந்த விடயத்தில் தமிழரசில் உள்ளவர்கள் நீதிமன்றம் ஏறிக்கொண்டாலும் அதனை எதிர்கொண்டு வெற்றி கொள்ளும் வழி தனக்கு தெரியும் எனவும் சி வி கே ஆர் சீறியிருக்கிறார். தமிழரசுக்கும் இபிடிபிக்கும் இடையிலான அரசியல் தேனிலவு சுழியை ஏற்றுக்கொள்ள முடியாதென கிழக்கில் தமிழரசின் முக்கிய முகமான அரிய நேத்திரனும் போர்க்கொடி பிடித்த நிலையில் தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அதிலுள்ள பெரும்பாலான உறுப்பினர்களுக்கு டக்ளஸ் உடனான இந்த தேனிலவு சுழியில் வெறுப்பு இருப்பது பகிரங்கமானது. இந்த நிலையில் எங்கே இந்த விடயமும் கட்சியை இன்னொரு சட்ட சிக்கலில் மாட்டி விடுமோ என தமிழரசின் மூத்த முகங்களுக்கு ஒரு கிலேசம் இருப்பதாக தெரிகிறது.
ஏற்கனவே கட்சியை மையப்படுத்தி போடப்பட்ட வழக்குகளிலிருந்தே அது மீண்டு கொள்ள முடியாத ஒரு நிலைமை நீட்சியடையும் நிலையத்தில் இபிடிபியுடன் தமிழரசு டீல் போடும் விடயத்தில் புதிய வழக்குகள் பாய்ந்து விடுமோ என்ற குறுகுறுப்பு சி வி கே ஆருக்கும் வந்திருப்பது தெரிகிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில்தான் இந்த வார ஆச்சரியங்களின் புதிய அங்கம் ஒன்று நேற்று தெரிந்தது. இந்த அங்கத்தின் முக்கிய காட்சியாக கஜேந்திரன்களின் மிதிவண்டி மேற்பார்த்த தமிழ் தேசிய பேரவையுடன் கொள்கை உடன்பாடு கண்ட சங்கு அணியில் உள்ள முக்கிய தலைகளில் ஒருவரான டெலோ செல்வம் அடைக்கலநாதன் தனது சகபாடியும் கட்சியின் ஊடக பேச்சாளருமான குருசாமி சுரேந்திரன் சகிதம் நேற்று சி வி கே சிவஞானத்தின் வாசல் தேடிச் சென்று பேச்சுக்களை நடத்திய செய்தி இது. வவுனியா மாநகர சபை மற்றும் மாந்தை மேற்கு பிரதேச சபையில் டெலோவை ஆட்சி கொலுவிருத்து நோக்கத்துடன் சி வி கே சிவஞானம் மற்றும் Sumanthiran உடன் டெலோ அணி பேச்சுக்களை நடத்தியமை பகிரங்கப்பட்டது. தமிழரசு கட்சி தனியொரு கட்சியாக அதிக ஆசனங்களை பெற்ற சபைகளில் அதனை ஆட்சி அமைக்க விடாமல் சங்கு சைக்கிள் அணி ஓடித்திரியாமல் ஓரமாக நின்று விளையாட வேண்டும் என Sumanthiran சொல்லி வைத்த நிலையிலும் யாழ் மாநகர சபையின் முதல்வர் பொறுப்புக்கு தமது தரப்பிலிருந்து மதிவதனி விவேகானந்த ராஜாவை சுமோ மேற்பார்த்த தமிழரசு கட்சி பரிந்துரைத்த நாளிலும் தமிழரசு கட்சியுடன் டெலோ சந்திப்பையும் பேச்சையும் நடத்தியிருப்பதையும் நன்றாக அவதானித்துக் கொள்ள வேண்டும். டெலோவும் தமிழரசும் நேற்று நடத்திய பேச்சுக்களின் போது விவிலியம் எனப்படும் பைபிளில் வெறும் வாக்கியங்கள் போல நீங்கள் யாழ் மாவட்டத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளில் தமிழரசு கட்சிக்கு நிர்வாகத்தை வழங்க எவ்விதமாக அளந்து கொள்கின்றீர்களோ அவ்விதமாகவே உங்களுக்கும் வன்னியில் அளக்கப்படும் என்பது டெலோவுக்கு உறுதியாக சொல்லப்பட்டதாக தெரிகிறது. சங்குக்கும் சைக்கிளுக்கும் இடையிலான கொள்கை உடன்பாட்டை ஏற்று தமிழரசு கட்சியும் தமது அணியில் இணைந்து கொள்ள வேண்டும் என்ற முக்கோண தேனிலவு அழைப்பை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மீண்டும் ஒருமுறை விடுத்த நிலையில் சி வி கே சுமோ சோடி நேற்று டெலோவுக்கு பதினேழுக்கு இரண்டு என்ற ஒரு புதிய செக்மேட்டை வைத்து இன்று போய் நாளை டீலுடன் வா என அனுப்பி வைத்துள்ளது. சி வி கே சுமோ சோடி டெலோவுக்கு எறிந்த வளையத்தின் சூட்சுமம் மிக தெளிவானது. அதாவது யாழ் மாவட்டத்தில் டெலோ மேற்பார்த்த சங்கு அணி எவ்வாறு தமக்கு ஆதரவு ஒலியை எழுப்பிக் கொள்கின்றதோ அதே ஆதரவின் விகிதாசாரத்தில் வன்னியில் தமிழரசு கட்சியும் தனது வீட்டின் ஆதரவு கதவை சங்கு அணிக்காக திறக்கும் என்ற சூட்சும செய்தி இது. வெளிப்படையாக சொல்லிக் கொண்டால் சங்கு சைக்கிள் உடன்பாட்டுக்கு டெலோ சங்கு ஊதி குழப்பங்களை ஏற்படுத்தி யாழ் மாநகர சபை உட்பட்ட உள்ளூராட்சி சபைகளில் கஜேந்திரன்களின் அணிக்கு இருக்கக்கூடிய நோக்கத்தை சிதைக்க வேண்டும். அதன் பின்னர் டக்ளஸின் ஆதரவை பெற தேவையில்லாத வகையில் சங்கு அணி தமிழரசுக்கு ஆதரவை வழங்கிக் கொள்ள வேண்டும். அவ்வாறாக எல்லாம் இடம்பெற்றால் அதற்கு பதிலாக வவுனியா மற்றும் மன்னார் உள்ளூராட்சி சபைகளில் டெலோவுக்கும் தமிழரசின் ஆதரவு பரிசு கிட்டும் என்ற செய்தி இது.
அதாவது டீலா நோ டீலா என்ற பந்து இப்போது சி வி கே சுமோ சோடிகளால் டெலோவுக்கு அடிக்கப்பட்டுள்ளதால் டெலோவின் அடுத்த நகர்வு குறித்த ஒரு படக் படக் நிலை சங்கு சைக்கிள் அணிக்கு ஏற்படக்கூடும். நேற்றைய பதிவில் சங்கு அணியில் உள்ள சில முகங்களை பொறுத்தவரை யாழ்ப்பாணத்துக்குள் கஜேந்திரன்களின் அணியுடன் கூட்டு, யாழ்ப்பாணத்துக்கு வெளியே தமிழரசுடன் கூட்டணி என்ற தோற்றப்பாடு உள்ளதாக குறிப்பிடப்பட்ட நிலையில் அந்த தோற்றப்பாடு சரிதான் என்பதை நேற்று மாலை தமிழரசு கட்சியுடன் சந்திப்பை நடத்திய டெலோவின் நகர்வு உறுதிப்படுத்திவிட்டது. கஜேந்திரகுமார் அணியை பொறுத்தவரை டெலோவின் இந்த நகர்வு கசப்பான ஒரு நகர்வாகவும் படபடப்புக்குரிய ஒரு நகர்வாகவும் இருக்கக்கூடும் என்றாலும் டக்ளஸின் ஆதரவை பெற தேவையில்லாத வகையில் சி வி கே சுமோ சோடிகளின் புதிய வியூக டீலுக்கு டெலோ ஒருவேளை பணிந்து கொண்டால் அந்த பணிவு ஏற்படுத்தக்கூடிய ரசாயன தாக்கம் தமது கொள்கை கூட்டணியை உரசிக்கொள்ளும் என்பதும் கஜேந்திரகுமார் அணிக்கு தெரியாத விடயமல்ல. இதனை விட சங்கு அணியிலுள்ள சித்தார்த்தனும் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் Douglas தேவானந்தாவை சந்திக்க திட்டமிட்ட வியூகத்தை தனது அழுத்தங்களால் பின்னகர வைத்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தால் டெலோ செல்வம் அடைக்கலநாதன் தமிழரசு கட்சியை சந்திப்பதை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. இந்த விடயத்தில் ஒருவேளை கஜேந்திரன்களின் அணி ஏதாவது விசனமாக வினவ தலைப்பட்டால் சித்தார்த்தன் பாணியில் தமிழரசுடனான டெலோவின் நட்பு ரீதியான சந்திப்பை ஏன் கொள்கை கூட்டணிக்கு அறிவிக்க வேண்டும் என டெலோவிடமிருந்து ஒரு கராரான பதில் வந்தால் அதுவும் புதிய தர்க்கமாக மாறக்கூடும். ஆக மொத்தம் சங்கு சைக்கிள் கொள்கை கூட்டணிக்கு டெலோவை ஒரு டைம் பொம்மாக, அதாவது நேர கணிப்பு வெடிகுண்டாக மாற்ற தலைப்படுகின்றது சூமோ மேற்பார்த்த தமிழரசு அணி. ஆனால் சூமந்திர வியூகம் வைக்கும் இந்த டைம் பொம் வெடிக்குமா அல்லது நமத்து போகுமா என்பது இன்னும் இரண்டு நாட்களில் யாழ் மாநகர சபைக்கான முதல்வர் துணை முதல்வர் தெரிவுகளின் அரங்க காட்சியில் பகிரங்கப்படக்கூடும். வடக்கில் இவ்வாறான புதிய டீல்களின் டைம் பொம் காட்சிகள் வெறும் பின்னணியில் தெற்கில் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி முக்கிய நாட்களுக்காக வழங்கிக் கொள்ளும் சிறை கைதிகளுக்கான பொது மன்னிப்பை மையப்படுத்தி புதிதாக துருத்தியுள்ள ஒரு நுனியின் கீழ் பெரிய பனிப்பாறை ஒன்று தெரியும் அபாயம் எழுந்துள்ளது. இதனால் எதிர்வரும் நாட்களில் ஸ்ரீலங்கா சிறைச்சாலை திணைக்களத்தைச் சேர்ந்த சில மூத்த முகங்களும் விசாரணை வளையத்துக்குள் சிக்கப் போவது தெரிகிறது. இலங்கையில் தமது அரை வருடகால ஆட்சி கடந்தும் ஸ்ரீலங்காவின் பழைய சிஸ்டங்கள் மாறாத நிலைமை ஏகேடிஆருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்திக் கொள்வதால் நேற்று தனது தலைமையில் கூட்டப்பட்ட அமைச்சரவை கூட்டத்தில் அவர் ஸ்ரீலங்கா சிறைச்சாலை திணைக்களத்தை மையப்படுத்திய விடயத்தில் சாட்டியை சுழற்றி அடித்தார். இந்த சாட்டை சுழற்றலுக்கு பின்னர்தான் நாளைய ஜெர்மனிக்குரிய பயணத்துக்கு அவர் தயாராகிவிட்டார். நிதி மோசடி வழக்கு ஒன்றில் தண்டனை பெற்ற திலக ரட்னா என்ற பணக்கார புள்ளியை ஊழல் முறைகேடுகளை ஒழிக்கும் கொட்டலியுடன் ஆட்சியை பிடித்த அதே ஏகேடிஆர் வழங்கிய பொது மன்னிப்பு சாக்கில் விடுதலை செய்த நகர்வானது கருத்தியல் ரீதியாக ஏகேடிஆரின் பிடரியை பிடித்து உலுக்கும் ஒரு பாரதூர நகர்வாகும். அதாவது இலங்கையிலிருந்து ஊழல் முறைகேடுகளை ஒழிக்கும் சிஸ்டம் சேஞ்ச் சிஸ்டம் சேஞ்ச் என்ற பல்லவியை ஏகேடிஆர் தரப்பு ஒலிக்க விடும் நிலையில் ஏகேடிஆரின் பொது மன்னிப்பையே முறைகேடாக பயன்படுத்தி ஒரு நிதி மோசடியாளர் விடுவிக்கப்படுவது என்பது உண்மையில் ஏகேடிஆர் தரப்புக்கு தார்மீகமாக பெரும் அடியை வழங்கும் நகர்வுதான். இதனால் தான் ஸ்ரீலங்காவின் சிறைச்சாலை திணைக்களத்தை மையப்படுத்தி தனது கிளீன் ஸ்ரீலங்கா மிஷனை ஏகேடிஆர் இப்போது கடுமையாக திருப்ப தலைப்படுகின்றார். இதனால் ஸ்ரீலங்கா சிறைத்துறையின் முக்கிய ஆணையாளரான ஜெனரல் துஷார உப்புல் தெனியா நேற்று தனது பதவியிலிருந்து அதிரடியான இடைநீக்க கடாசலுக்கு உள்ளாக்கப்பட்டார். ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பாக அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் மோகன் கருணாரத்னா கடந்த ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டு நாளை வரை தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட நிலையில் இப்போது ஸ்ரீலங்காவின் சிறைச்சாலை ஆணையாளரும் குற்றப்புலனாய்வு துறையால் வளையம் கட்டப்பட்டுள்ளார். ஏகேடிஆரின் அரச தலைவர் செயலகத்தால் விடுவிக்கப்படக்கூடிய கைதிகளாக பரிந்துரைக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ பட்டியலில் இல்லாத ஒருவரையே விடுதலை செய்து கொள்ளும் அளவுக்கு சிறைச்சாலை துறை பழைய முறைகேட்டு சிஸ்டத்தில் ஆள இருப்பது ஏகேடிஆர் தரப்பின் கிளீன் ஸ்ரீலங்கா தோற்றப்பாட்டை கடுமையாக அடிவாங்க வைத்துள்ளது. இந்த நிலையில் இலங்கையில் செயற்படும் கைதிகளின் உரிமைகள் குறித்த பாதுகாப்பு குழு நேற்று ஸ்ரீலங்காவின் நீதி அமைச்சகத்துக்கு வெளியே நடத்திய போராட்டம் ஸ்ரீலங்கா சிறைத்துறையில் உள்ள பெரும் முறைகேடுகளை அம்பலப்படுத்திவிட்டது. இலங்கை சிறைகளில் தமிழ் அரசியல் கைதிகள் உட்பட்ட கைதிகள் நீதியின் வெளிச்சம் கிட்டப்படாத பாதாளத்தில் இருக்கும் பின்னணியில் பெரும் குற்றங்களை செய்யும் மாபியா முகங்களும் நிதி மோசடிகளுக்காக தண்டிக்கப்பட்ட செல்வந்த புள்ளிகளும் ஊழல் நிறைந்த சிறை அதிகாரிகளின் தில்லாலங்கடித்தனமான தயவுகளால் சிறைகளுக்கு உள்ளேயே குஷியாக வாழும் அவலம் இலங்கை சிறைத்துறையில் நீடிக்கின்றது. இந்த நிலையில் இவ்வாறான அவலம் தமது சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சியாலும் துடைக்கப்படவில்லை என்பதை இப்போது ஏகேடிஆரின் அரசாங்கம் பகிரங்கமாக ஒத்துக்கொண்டு சிறைச்சாலை திணைக்களத்தை வளையங்கட்ட தலைப்படுகின்றது. நாட்டின் சிறைச்சாலை திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகமே இப்போது கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்டு குற்ற புலனாய்வு துறையால் வளையங்கட்டப்பட்டமை இலங்கை தீவின் பழைய சிஸ்டங்களின் புதிய விடயங்களை தெளிவாகவே தெளிவாகவே பளிச்சிட வைத்துள்ளது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் முதலில் அமெரிக்க நிலவரங்கள் தான் முன்னணியில் உள்ளன. அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேறிகளை கைது செய்து நாடு கடத்தும் அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் அரசாங்கத்தின் முயற்சியை எதிர்க்கும் போராட்டங்களும் வன்முறைகளும் நான்காவது நாளாகவும் நடந்த நிலையில் இப்போது இந்த விடயத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அதீத பாதுகாப்பு நகர்வுகளை தேவையற்ற வகையில் எடுத்து வருவதான கண்டனங்கள் உருவாகியுள்ளன. இது ஒரு ஆபத்தான அரசு தலைவரின் தாண்மை நிலையால், அதாவது ஈகோ நிலையால் எடுக்கப்படும் ஊதி பெருப்பிக்கப்படும் பாதுகாப்பு நிலவரங்கள் என கலிபோர்னியாவின் ஆளுநரான ஜனநாயக கட்சி சார்ந்த கெவின் நியூசம் கண்டனம் செய்துள்ளார். போராட்டங்கள் இடம்பெற்று வரும் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதிக்கு ஈரூடக துருப்புக்களில் எழுநூறு துருப்புக்கள் நகர்த்தப்பட்டு வரும் நிலையில் இந்த துருப்புக்களுக்கு மேலதிகமாக இன்னும் இரண்டாயிரம் தேசிய காவல்படை துருப்புக்களை அனுப்பவும் அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சகமான பென்டகன் முடிவு செய்துள்ளது. ஏற்கனவே லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் இரண்டாயிரத்தி நூறு தேசிய காவல்படை துருப்புக்கள் நிலை கொண்டுள்ள நிலையில் தொடர்ந்தும் அந்த நகருக்கு அதிகமாக பாதுகாப்பு படையினரை அனுப்புவது தேவையற்றது என்ற கண்டனங்கள் வலுப்படுகின்றன.
இது ஒரு சர்வாதிகார அரசு தலைவரின் பைத்தியக்காரத்தனமான முடிவு என கலிபோர்னியா ஆளுநர் கண்டனம் செய்கிறார். லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் அமெரிக்காவின் ஈரூடக படையணிகள் நிறுத்தப்படுவது விதிவிலக்கான ஒரு நகர்வாகும். இது அமெரிக்காவின் குடிசார் ஆர்வலர்களை கடுமையாக கவலையடைய செய்கிறது. பொதுவாகவே அமெரிக்காவின் மரைன்ஸ் எனப்படும் ஈரூடக படையணிகள் வெளிநாடுகளில் பயங்கரவாதத்துக்கு எதிரான போர்களில் ஈடுபடுத்தப்படுவதுதான் வழமை. ஆனால் தற்போது மரைன் படையணிகள் அமெரிக்க மண்ணில் தங்கள் சொந்த நாட்டு குடிமக்களை எதிர்கொள்ளும் வகையில் களமிறக்கப்படுவது ட்ரம்பின் சர்வாதிகாரம் என கண்டிக்கப்படுகின்றது. லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதிக்கு மத்திய அரசாங்கத்தால் அனுப்பப்படும் மொத்த துருப்புக்களின் எண்ணிக்கை தற்போது நான்காயிரத்தி எண்ணூறாக உயர்வது ட்ரம்பின் அதிகாரங்கள் வரம்பெற்றதாக மாறிக்கொள்ளும் தெளிவான அறிகுறி என்ற கண்டனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. எனினும் இவ்வாறான பல விமர்சனங்கள் இருந்தாலும் சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிரான தமது அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் மீளெடுக்கப்படமாட்டாது எனவும் ட்ரம்ப் இந்த விடயத்தில் ஒருபோதும் பின்வாங்க மாட்டார் எனவும் உப அரசு தலைவர் ஜே டி வான்ஸ் சூளுரைத்துள்ளார். வீதி போராட்டங்களுக்கு தேசிய காவல்படை துருப்புக்களையும் ஈரூடக படைகளையும் அழைத்தமை அமெரிக்க அரசியலமைப்புக்கு விரோதமானது என கலிபோர்னியாவின் ஆளுநர் கலிபோர்னிய நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ள நிலையில் நேற்று லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர மையத்தில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது நெகிழி தோட்டாக்களை பயன்படுத்தி காவல்துறை துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக காசா நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், இஸ்ரேல் நேற்று காசாவை நோக்கி சென்ற மெட்லின் என்ற காசா மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் சுதந்திர கடலணி அமைப்பின் மனிதாபிமான படகை கைப்பற்றி அதிலிருந்த பன்னிரண்டு பலஸ்தீன ஆதரவு செயற்பாட்டாளர்களையும் தடுத்து வைத்த நிலையில் இன்று அவர்கள் அனைவரும் அவர்களின் சொந்த நாடுகளுக்கு நாடு கடத்தப்படும் வகையில் விமான நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இவர்கள் அனைவரும் வெளியேற்ற ஆவணங்களில் கையெழுத்திட்டு இஸ்ரேலை விட்டு வெளியேற மறுத்தால் இஸ்ரேலிய சட்டத்தின்படி அவர்கள் நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு தண்டனையை பெறுவார்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட ஆர்வலர்களில் சுவீடனைச் சேர்ந்த உலகின் பிரபலமான சுற்றுச்சூழல் ஆர்வலரான கிரேட்டா துன்பர்க்கும் அடங்கியுள்ளார். கிரேட்டா துன்பர்க் உட்பட்ட அனைத்து ஆர்வலர்களையும் அவர்களின் நாடுகளுக்குரிய தூதர்கள் விமான நிலையத்தில் சந்தித்து பேச்சுக்களை நடத்தியுள்ளனர். நேற்று காலை இந்த படகு காசாவை அடைய முயன்றபோது அந்த கலம் இரண்டு இஸ்ரேலிய கடற்படை கப்பல்களின் உதவியுடன் கைப்பற்றப்பட்டது. படகு கைப்பற்றப்பட்ட போது அதிலிருந்த சிலர் படையினரால் அறிவுறுத்தப்பட்டது போல தங்களின் கைத்தொலைபேசிகளை இஸ்ரேலிய படையினரிடம் ஒப்படைத்திருந்தாலும் வேறு சிலரோ தங்கள் கைத்தொலைபேசிகளையும் மடிக்கணினிகளையும் கடலில் வீசிக்கொண்டனர். இந்த பன்னிரண்டு ஆர்வலர்களில் ஆறு ஆர்வலர்கள் பிரெஞ்சு குடிமக்கள் என்பதால் இந்த ஆர்வலர்களுக்கு ஆதரவாக நேற்று மாலை பிரான்ஸ் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பேரணிகளை நடத்தியதும் பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரன் இஸ்ரேலின் நகர்வுகளை கண்டித்ததும் இங்கு குறிப்பிடத்தக்க விடயங்கள். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.